திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் 63, அசுரகாண்டம், சுக்கிரன் உபதேசப் படலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்தபுராணத்தில் அசுரகாண்டத்தில் வரம்பெரு படலத்தை அடுத்து 10வது படலமாக சுக்கிரன் உபதேச படலம் அமைந்திருக்கின்றது. அசுரகுருவான சுக்கிராச்சாரியார் சூரபத்மனை மட்டும் தனியே அழித்து மாயாவாதம் என்ற கொள்கையை, கேவலாத்வைதம் என்ற கொள்கையை உபதேசிக்கின்ற பகுதி. இப்படிப்பட்ட ஒரு உபதேசத்தை செய்து இந்திரன் முதலான தேவர்களை சூரன் ஆட்கொள்ள வேண்டும், அடிமை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கருதி சுக்கிராச்சாரியார் இதனை சூரபத்மனுக்கு உபதேசித்து வழி நடத்துகின்றார். சிவபெருமானிடம் அழியாத சீர் பெற்றான் என்ற தன்மையை நினைத்து அசுரர்களெல்லாம் ஆரவாரிக்கின்றார்கள், மிகுந்த சந்தோஷம் அடைகின்றார்கள். சூரபத்மனை கண்ட மாத்திரத்தில் சந்தோஷத்தால் கத்துகின்றார்கள். சூரபத்மன் காலில் விழுகின்றார்கள், வணங்குகின்றார்கள். கள் உண்டவர்களைப் போல இருந்தார்கள் அசுரர்கள். சிலர் கைகூப்பி வணங்கினார்கள், சிலர் குதித்து கரணம் போடுகின்றார்கள். அளவில்லாத மகிழ்ச்சி பெற்றார்கள். இதுவரை இருந்த துயரமெல்லாம் நீங்கினார்கள். கொடிய சூரன் பக்கத்திலே ஓடி சென்று நிற்கின்றார்கள். சிலர் சூரபத்மனிடம் பேசுகின்றார்கள். நெருப்பு உண்டாகும் நெற்றிக் கண்ணுடைய கடவுள் சிவன் உண்டு, அவர் அருள் பெற்ற எமது தலைவனான சூரபத்மன் உண்டு, அதனால் எங்களுக்கு ஒரு குறையும் உண்டோ? இல்லையே. நிலையான செல்வத்தை பல சிறப்புகளுடன் நாங்கள் பெற்றுக்கொண்டோம், எங்கள் துன்பம் நீங்கியது என்றெல்லாம் அசுரர்கள் ஆரவாரித்தார்கள். சூரபத்மனின் பக்கத்திலே அவனது தம்பிமார்கள் இருக்க அசுரர்களின் இந்த எழுச்சியைக் கண்டு தேவர்கள் எல்லோரும் அச்சம் கொண்டார்கள், பயம் கொண்டார்கள், தமது உயிர் தொலைந்தது போல கவலை கொண்டார்கள். சூரபத்மனின் இந்த சிறப்பினை பார்த்து அசுரேந்திரன், அதாவது சூரபத்மனின் தாயான மாயையின் தகப்பன் அசுரேந்திரன், வானத்திலிருந்து மலர் மழை பொழிந்தான் சூரபத்மன் மேல். அசுரர்கள் தங்கள் உத்தரியத்தை எடுத்து உயர வீசி ஆர்ப்பரித்தார்கள். சிலர் ஆசிமொழி சொன்னார்கள், ஆடினார்கள், பாடினார்கள். இந்திரன் தன்னுடைய மனத்தில் துன்பம் கொண்டான் என்பதை அறிந்து மகிழ்ச்சி பெற்றார்கள். சிவபெருமான் அருளால் ஹோமகுண்டத்திற்காக வந்த கணக்கற்ற படைகளுக்கெல்லாம் எண்ணற்ற அசுரர்களை சேனை தலைவர்களாக்கினான் சூரபத்மன். சூரபத்மன் சேனைகளுடன் புறப்பட்டு பூமியும் வானமும் திக்குகள் எங்குமாகி கலந்து பறந்து தன் தம்பிகளுடன் புறப்பட்டு அந்த யாகசாலையிலிருந்து புறப்பட்டு செல்கின்றான். நேரே தன்னுடைய தந்தையான காஷ்யப முனிவர் அவர் தவம் செய்து கொண்டிருக்கின்றார் அல்லவா, அவரை பணிந்து சிவபெருமானிடம் தாங்கள் பெற்றுள்ள வரங்களின் திறமையை எடுத்து கூறி இனி மேற்கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்று காஷ்யப முனிவரிடம் கேட்கின்றான் சூரபத்மன். அதை கேட்டு காஷ்யபர் மிக்க வருந்தினார். இந்திரனினுடைய வாழ்வுக்கு முடிவு வந்துவிட்டதே, தேவர்கள் எல்லோருக்கும் துன்பம் வந்துவிட்டதே, வேத நெறிகள் அழிந்து போனதோ என்று நினைத்து வருந்தி, எந்தை பெருமானின் திருவுள்ளம் இப்படி ஆயிற்றே என்று காஷ்யப முனிவர் நினைக்கின்றார். பின்னர் தன் முன்னே இருக்கின்ற தன்னுடைய பிள்ளைகளை நோக்கி, அசுரர்களான உங்களுக்கு தொன்று தொட்டு முதன்மையான குருவாக இருப்பவர் சுக்கிரன், எனவே அவரிடம் செல்லுங்கள் என்று கூறிவிடுகின்றார் காஷ்யபர். நீங்கள் சுக்கிரனை சந்தித்து கேட்டால் அவர் நீங்கள் பெற்ற இந்த செல்வம் இடையிலே கெட்டுவிடாமல் நிலைத்து நிற்கும்படி நீங்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற புத்திமதிகளை அவர் நன்கு சொல்வார். எனவே அவரிடம் செல்லுங்கள் என்று காஷ்யப முனிவர் விடை கொடுத்து அனுப்புகின்றார். சூரபத்மன் அங்கிருந்து புறப்பட்டு தன்னுடைய சேனையோடு சுக்கிராச்சாரியாரை சென்று சேருகின்றான். சூரபத்மன் வரவை கேட்டு சுக்கிராச்சாரியார் முன்பு சூரன் செய்த தவ நிலை பற்றி கவலை கொண்டிருந்தார். அந்த கவலை நீங்கி மகிழ்ச்சி கொண்டு சூரனை காண்பதற்காக விரும்பி தன்னுடைய சீடர் கூட்டத்துடன் சூரபத்மனை எதிர்கொண்டு அழைக்கின்றார். தம் குருவான சுக்கிராச்சாரியாரே தம்மை நோக்கி வருவதைக் கண்ட சூரன் மிக விரைவாகச் சென்று தன் தம்பிமார்களோடு குருதேவரான சுக்கிராச்சாரியாரின் பாதங்களிலே தாழ்ந்து வணங்குகின்றான். நீங்கள் நன்றாக வாழ்வீர்களாக என பல ஆசிமொழிகளை சூரபத்மனுக்கு சுக்கிராச்சாரியார் சொல்லி சூரபத்மனை தழுவிக்கொள்கின்றார். தன்னுடைய ஆசனத்திலே இருக்க வைக்கின்றார் சூரபத்மனை. சூரபத்மனை அழைத்து கொண்டு செல்லும் பொழுது சூரபத்மன் தாரகனை பார்த்து, நீங்கள் எல்லோரும் இங்கே சேனையோடு இங்கேயே நில்லுங்கள் என்று கூறிவிட்டு சிங்கமுகனை தன்னுடன் அழைத்து கொண்டு செல்கின்றான். சுக்கிராச்சாரியார் சூரபத்மனை அழைத்து கொண்டு சென்று உபச்சாரங்கள் செய்து ஒரு ஆசனம் கொடுத்து அதிலே சூரனை இருத்தி நல்ல வார்த்தைகளை பேசி, நீங்கள் என்னிடம் வந்த காரணம் என்ன என்று சுக்கிராச்சாரியார் கேட்க சூரபத்மன் சொல்கின்றான், நாங்கள் நீண்ட காலம் யாகம் செய்தோம். சிவபெருமான் வந்து தங்களுக்கு வரங்களாகிய பெருஞ்செல்வத்தை தந்தது. அதன் பின்னர் தன்னுடைய தந்தையான காசியப முனிவரிடம் சென்றது. காசியப முனிவர் இவர்களை இங்கே அனுப்பி வைத்தது என்று இவற்றையெல்லாம் கூறுகின்றான் சூரபத்மன். இனி நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சூரபத்மன் சுக்கிராச்சாரியாரை நோக்கி கேட்க, அப்பொழுது தீய மனமுடைய அசுரகுரு சொல்கின்றார், சூரபத்மனே, இந்த உலகில் பாசம் என்றும் பசு என்றும் பதியான ஈசன் என்றும் மூன்று பொருள் இருக்கின்றது என்றெல்லாம் சொல்வார்கள். அந்த மூன்றுமே அனாதியுள்ள தன்மை உடைய உண்மை பொருள் என்றும் சொல்வார்கள். ஆனால் அது அப்படி அல்ல. பாசம் என்பதே பொய், ஆத்மாவும் சிவனும் ஒன்றே ஆகும் என்று தீய மனமுடைய சுக்கிராச்சாரியார் வஞ்சனையாக இந்த உபதேசத்தை செய்கின்றார். மேலும் சொல்கின்றார், தீய செயல் நல்ல செயல் என்று செயல்கள் இரண்டு என்று சொல்வார்கள். அந்த செயல்களுக்கு ஏற்றவாறு ஒரு உயிரின் பிறப்பும் இறப்பும் அமையும் என்றும், நல்வினை புரிந்தவர்கள் இன்பக்கடலில் தோய்வார்கள் என்றும், தீமை செய்தவர்கள் துன்பம் அடைவார்கள் என்றும் சொல்வார்கள். இந்த ஜீவான்மாக்கள் எல்லாம் தாங்கள் செய்த வினைகளின் பயனை அந்த பிறப்பில் மாத்திரமன்றி வருகின்ற மறுபிறப்பிலும் அனுபவிக்கும் என்றும் சொல்வார்கள். முன்பு இருக்கின்ற வினையால் எய்திய பிறவியில் வினைகளை அனுபவிக்கும் பொழுதே இனி வரக்கூடிய பிறவிகளுக்கு ஏற்ப ஆகாமியத்தையும் ஈட்டும் என்றும் சொல்வார்கள். இவ்வாறு இந்த இரு வினையின் வலிமையால் பின்னும் பின்னும் விரைவில் இந்த உயிர்கள் பிறக்கும் இறக்கும். இந்த உயிர்கள் செய்த வினைகளின் தன்மைக்கு ஏற்ப இன்ப துன்பங்களை இறைவனார் கூட்டி வைப்பார் என்றெல்லாம் சொல்வார்கள். சிவபெருமானும் உயிர்களும் ஒன்று அல்ல என்றும் சொல்வார்கள். ஆனால் இப்படி இவர்கள் சொல்வது எல்லாம் பொருத்தமில்லாதது, அவையெல்லாம் உண்மை அல்ல என்றால் உண்மை என்ன என்று நான் உனக்கு சொல்கின்றேன் கேள். முதலும் முடிவும் இல்லாததாய் மலப்பற்று இல்லாத தூய சோதியாய் முன்னை பழம்பொருளான சிவபெருமானே திருவிளையாடல் ஒன்றில் காதலாகி தானே நினைந்து தானே தனது மாயையால் பிருத்வி, அப்பு, தேஜஸ், வாயு, ஆகாஷ் என்ற ஐந்து பூதங்களையும் வேறு வேறு தத்துவங்களையும் தோற்றுவித்து அருளினார். தம்மிடமிருந்து தோன்றிய மாயையின் காரணமாக சரீரங்கள் பலவற்றையும் எங்கும் படைத்து அந்தந்த உடலங்கள் ஊடாக தானே நிற்கின்றார். குடத்துக்குள் இருக்கும் ஆகாசம் போன்று கலந்து இருக்கின்றார். இந்த உடலம் அழியும் காலத்தில் குடம் உடைந்தால் குடத்திற்கு உள்ளே இருக்கின்ற ஆகாசம் வெளியே இருக்கின்ற ஆகாசத்தோடு இருப்பது போல் தானும் மறுபடியும் ஒன்றாக இருப்பார். இப்படி எந்த காலத்திலும் எந்த அளவு காண முடியாத நித்திய பொருளான சிவன் தமது திருவிளையாட்டை செய்திடுவார். எனவே சூரனே, நல்வினை தீவினை என்னும் இரு வினைகளும் மற்ற கொள்கையும் பொய் ஆகும். முக்தி என்பதும் அதை பெற வேண்டும் என முயற்சி செய்வதும் கூட பொய்தான். இப்படி ஐம்பொறிகளும் ஐம்புலன்களும் பொய்யாகும் என்றால் இந்த பொய்யான பொறிகள் காண்கின்ற சிறந்த பொருட்கள் அவை உண்மையாகுமா?
எனவே புத்தியும் வாக்கும் வடிவமும் செய்கின்ற செயல்களும் எல்லாமே பொய்யாகும். பொய்யால் காண்பன பொய்யாகவே இருக்கும். எனவே செய்கைகள் பொய் என்றால் இந்த செய்கைகள் மூலமாக வந்து சேருகின்ற இன்னல்கள் இன்பங்கள் இரண்டும் எப்படி உண்மையாக இருக்க முடியும்? எனவே பொய்யான இந்த பொறிகளை உடலை மெய் என்று சொன்னாலும் இன்ப துன்பங்களானவை நித்தியரான சிவபெருமானை அடையுமா? அடையாதே. தசை தோலால் மூடப்பெற்ற வீடு போன்று இருக்கின்ற இந்த உடம்பிற்குத்தான் இவைகள் ஆகும். இன்ப துன்பங்கள் உடம்புக்குத்தானே அன்றி உயிராகிய சிவனுக்குச் சேராது என்றார். பிறத்தலும் பின்னர் இறத்தலும் செயல்களையெல்லாம் முயன்று செய்வதும் இவையெல்லாம் எங்கும் நிறைந்து நிற்கின்ற தற்பரனான சிவனுக்கு இல்லை. இதனை மனத்தால் ஊன்றி சிந்தித்தால் பிறப்பு இறப்பு துன்பம் இன்பம் இவை உடலுக்கு பொருந்தியதே ஆகும். இது எப்படி இருக்கின்றது என்றால், குடம் இருக்கின்றது, குடத்திற்கு உள்ளே ஆகாசம் இருக்கின்றது, குடத்திற்கு வெளியேயும் ஆகாசம் இருக்கின்றது. எனவே இந்த ஆகாசம் குடத்திற்கு உள்ளே போவதோ அல்லது குடத்திலிருந்து வெளியே வருவதோ அல்லது குடத்திலே பொலிவோடு தோன்றுவதோ இல்லை. குடம் அசைகின்றது என்றால் குடம்தான் அசைகின்றதே ஒழிய அதிலே இருக்கின்ற ஆகாசம் அசையவில்லை. குடத்திற்கு வெளியே இருக்கின்ற ஆகாசமும் அசையவில்லை. எனவே இந்த அசைதல் என்பது குடத்திற்குத்தான், ஆகாசத்திற்கு இல்லை. அதுபோல்தான் இறைவனும் எங்கும் இருந்திருக்கின்றார், வேறுபாடு இல்லை. அன்றும் இன்றும் என்றும் ஓர் தன்மையாய் இருப்பவர். இதனை நீ உண்மை என்று உணர். எனவே நமக்கு நன்மையை தருவது தர்மம் என்று நன்றாக நெஞ்சிலே நீ நினைந்து செய்வதும், மிகப்பெரிய பாவம் அது தீது என்று பயப்பட்டு நீ விலக்கினால் இவையெல்லாம் அறியாமையே ஆகும். உண்மையில் புண்ணியமோ பாவமோ என்று இவைகளெல்லாம் இல்லை. நீ வாழ்க்கையில் என்ன என்ன செய்கின்றாயோ, என்ன என்ன வந்து சேர்கின்றதோ அதை தீமையோ நன்மையோ என சிந்தை செய்யாமல் அவை எப்படி இருந்தாலும் எவையாக இருந்தாலும் ஆதியான மாயையே என்று ஆராய்ந்து உணர்ந்து அவைகளை செய்வதுதான் நீதியான முறைமையாகும். தர்மத்தை செய்யுங்கள், தவறான பாவ கர்மங்களை செய்யாதீர்கள் என புத்தி இல்லாதவர்கள்தான் சொல்வார்கள். இந்த நல்ல வினை தீய வினை என்ற இரு வினைகளையும் யார் செய்தாலும் அதற்கு மேலே விளைகின்ற பலன் என்று ஒன்றுமில்லை. எப்படி என்றால், நித்திரையில் கனவு காண்கின்ற பொழுது கனவிலே நாம் விரும்புவதும் துக்கப்படுவதும் வேறு இயல்பான நிலைகளை அடைவதும் கனவிலே இருந்து விழித்தவுடன் அவற்றையெல்லாம் நாம் காண்பதில்லையே. அதுபோல உடல் வழியாக செய்யப்படும் செயல்கள் யாவும் உடல் இல்லாமல் போன போது அவைகளெல்லாம் ஒன்றும் இல்லாமல் போய்விடும். எனவே நல்ல காரியம் செய்தால் இன்பம் வரும், அது புண்ணியமாகும் என்றும், தீய காரியம் செய்தால் அது துன்பமாக வரும் பாவம் என்றும் சொல்வதெல்லாம் பொய்தான், உண்மையில்லை. எனவே இப்பிறவியில் செய்யும் இந்த நன்மை தீமை என்ற வினைகளின் பயன் அதன் காரணமாக மறுபிறப்பு என்று ஒன்று இருந்தாலல்லவா அது அடையப்படும். மறுபிறப்பு உண்டு என்பதே பொய். பொய்யில் தோன்றுவது உண்மையாகுமா? இந்த தன்மைகளையெல்லாம் நீ நன்றாக சிந்தித்து மனதிடம் உண்டானால் உனக்கு இந்த உண்மையெல்லாம் விளங்கும். மன சஞ்சலம் இருப்பவர்களுக்கு இவையெல்லாம் தெளிவாக இருக்காது. உறுதி உடையவர்கள் இவற்றை உண்மையிலேயே உணர்வார்கள் என்று சுக்கிராச்சாரியார் இந்த உபதேசத்தை செய்கின்றார். மேலும் சொல்கின்றார், சிலரை சிறியவர் என்றும் சிலரை மேலான நெறி உடையவர் என்றும் நான் நினைப்பது சரிதானா? முடிவில்லாத உயிர் யாவும் ஒன்று என்று நாம் அறிதல் வேண்டும். இதுதான் உண்மையாகும். நான் சொல்வது முழுவதும் உண்மை. இவைகளை ஞானிகள் அறிந்து உணரும் நுட்பங்களாக இருக்கின்றன. இவையெல்லாம் இந்த அளவோடு நிற்க, இனி உங்களுக்காக சிவபெருமான் அருளிய வளங்களும் உமது முன்னோர்கள் ஒழுகி வந்த வழக்கமும் மற்றவைகள் பற்றியும் இனி நான் உறுதியாகச் சொல்கின்றேன், நீ கேட்பாயாக. சூரபத்மனே, விஷ்ணு முதலான எல்லா கடவுளர்களையும் விட மேன்மையான அரசாட்சியை நடத்துவதற்கு உரிய இயல்பான தகமையும் வெற்றிகளையும் யாரையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஆணையும் குறைவுபடாத செல்வ வளங்களும் உன்னிடம் இப்பொழுது இருக்கின்றன. மற்றையவர்களால் அடைய முடியாத சிறப்பு உன்னிடம் இருக்கின்றது. அந்த மேன்மையை நீ உணர்ந்து உன்னையே பிரம்மம் என்று சந்தேகமின்றி தெளிந்து கொள். எனவே பிரம்மதேவர் முதலானவர்கள் உன்னை விட உயர்ந்தவர்கள் என்று நீ நினைக்காதே. அவர்களுக்கு வணக்கம் செய்யாதே. நீ ஜடப்பொருள் அல்ல, நிறைவான சித்துப்பொருள். தேவர்கள் உங்களினுடைய பகைவர்கள். அவர்களை நீ மிக விரைவில் அழிக்க வேண்டும். இந்திரன் என்பவன் தேவர்களுக்கு அரசன். அவன் முந்தைய நாட்களில் எத்தனையோ அசுரர்களினுடைய உயிர்களை சிதைத்தவன். அப்படி செய்த இந்திரன் தப்பி ஓட முடியாதபடி அவனை விரைவில் தேடி பிடித்து விலங்கை பூட்டி நீங்காத கொடும் சிறையில் அவனை நீ வைக்க வேண்டும். இந்திரனை சிறையிலே அடைத்து அவனுக்கு நீ செய்யக்கூடிய தண்டனைகளான தீமையை அவனுக்கு செய்ய வேண்டும். அதோடு வேதம் ஓதுகின்ற முனிவர்களையும் தேவர்களையும் திக்பாலகர்களையும் தினந்தோறும் உனக்கு ஏவல் செய்யும்படி நீ செய்ய வேண்டும். அவர்கள் இருக்கின்ற பதவிகளை எல்லாவற்றையும் நீ கைப்பற்றி அவர்கள் பதவிகள் எல்லாவற்றையும் அசுரர்களுக்கு கொடுக்க வேண்டும்.
எனவே இதற்காக நீ செய்ய இருக்கின்ற கொலை, காம இன்பம், களவு, ஒருவரை கெடுக்கும்படி நினைந்து செய்யும் வஞ்சனை, இவையெல்லாம் உனக்கு மிக அவசியமாக வேண்டப்படும் கர்மங்கள். இவற்றையெல்லாம் செய்தால் தீமை வந்துவிடும் என்று நீ பயப்படாதே. உனக்கு இந்த கொலை, காமம், களவு, வஞ்சனை இவற்றையெல்லாம் நீ செய்தால் அதனால் உனக்கு ஒரு தீமையும் ஏற்பட போவதில்லை. ஓர் அரசனாகின்ற நீ இந்த செயல்களை செய்தால் உன்னால் விரும்பப்படும் பொருட்களெல்லாம் உனக்கு கிடைக்கும். இந்த செயல்களையெல்லாம் நீ செய்யாவிட்டால் உன்னால் விரும்பப்படும் பொருட்கள் உனக்கு கிடைக்காது. அதோடு மட்டுமன்றி இனி எல்லோரும் உனக்கு அச்சப்பட்டுதான் வாழ வேண்டும். எனவே சூரபத்மனே, சிவபெருமான் உனக்கு கொடுத்தருளிய 1008 அண்டங்களிலும் உனது சேனையோடு இப்பொழுதே சென்று அவைகளையெல்லாம் கண்டு கண்டு அந்தந்த அண்டங்களிலே நீ செய்ய வேண்டிய கடமைகளை அதிகாரங்களை செய்து 8 திசைகளிலும் இருப்பவர்கள் உன்னை புகழும்படி எல்லா அண்டத்திலும் வெற்றி கொண்டு திரும்ப வந்து அரசு இந்த இடத்திலிருந்து அரசு கொண்டிருப்பாயாக என்று சுக்கிராச்சாரியார் இவ்வாறு சூரபத்மனுக்கு உபதேசம் செய்கின்றார். தொடர்ந்து அண்டகோச படலம் என்பதனை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.